Welcome back masters. இன்னைக்கு டே டூ. இன்னைக்கு வந்து மைண்ட் டு மேட்டர் புக்ல என்ன சொல்றாங்கன்னா, your thought will create a டிஷ்யூன்னு சொல்றாங்க. உங்க மைண்ட்ல ஒரு நெகட்டிவ் தாட் வந்ததுன்னா உங்க பாடியில ஒரு நெகட்டிவ் கெமிக்கல் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு ரிலீஸ் ஆயிட்டு இருக்குன்னு அர்த்தம். உங்க மைண்ட்ல ஒரு பாசிட்டிவ் தாட் வந்துச்சுன்னா உங்க உங்க பாடியில ஒரு பாசிட்டிவ் கெமிக்கல் ரிலீஸ் ஆயிடுன்னு அர்த்தம். எப்பப்பெல்லாம் நெகட்டிவ் தாட் உங்க நீ உங்க மைண்ட்ல வருதோ அப்பப்போ வந்து உங்க உடம்புல அவ்வளவு விஷயம் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கு. அதுதான் டாக்ஸின்ஸ் சொல்லுவாங்க. எப்போ பாடியில டாக்ஸினோட கவுண்ட் அதிகமாயிடுச்சோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும், ஸ்டெம் செல் கவுண்ட் கம்மியாயிடும். ஸ்டெம் செல் கவுண்ட் கம்மியாகும் ஆகும்போது இம்யூன் பவர் கம்மியாயிடும். இம்யூன் பவர் கம்மியாகும் போது உங்களோட வைப்ரேஷன்ஸ், எனர்ஜி பாடியோட வைப்ரேஷன்ஸ் கம்மியாகும் போது ஆட்டோமேட்டிக்கா நெகட்டிவ் ஆட்டோமேட்டிக்கா டிசீஸ்ன்றது நீங்க இன்வைட் பண்ற மாதிரி ஆயிடும். ஸோ பாருங்க, ஒரு ஒரு விஷயம் கம்மியாகும் போது ஆட்டோமேட்டிக்கா ஒரு இன்னொரு நோய் வந்துடும். எனர்ஜி கம்மியாகும் போது நோய் வந்துடும். எனர்ஜி அதிகமாகும் போது நோய் போயிடும். எந் எந்த தாட், எந்த நெகட்டிவ் தாட்னால உங்களுக்கு energy create, low energy create ஆகி ஒரு நோய் கிரியேட் ஆகுதோ அந்த நெகட்டிவ் பிளேஸ்ல பாசிட்டிவா போடுங்க. அதுதான் ரெமெடி. அது Meditation பண்ண பண்ணதான் அந்த நெகட்டிவ் பேட்டர்ன் உங்களுக்கு பாசிட்டிவ் பேட்டர்ன் மாறும். அது பண்ணதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா டயபெட்டிஸ் மட்டும் இல்லை, கேன்சரே போயிடுச்சு. நிறைய பேருக்கு கேன்சரே போயிடுச்சு. இந்த குவாண்டம் சயின்ஸ் புக்ஸ் நீங்க படிச்சுட்டீங்கன்னா, அந்த breaking the habit of being yourself your the பிளாசிபோல பாத்தீங்கன்னா ரொம்ப மிராக்குலஸா ஒருத்தருக்கு வந்து தலை தலை மேல இருந்து காலு கீழே வரைக்கும் எல்லாமே இஷ்யூஸ். ஒரு ஒரு வைட்டல் ஆர்கன்ல ஒரு ஒரு இஷ்யூ இருக்கு. பிரெயின்ல டியூமர், கண்ணு சரியா இல்லை, கேட்ராக்ட், அப்புறம் வாயில பார்த்தா கேன்சரு, யூசோஃபோகஸ் இந்த ஃபுட் பைப்ல அங்கே ஒரு இஷ்யூ இருக்கு, ஸ்டமக் அல்சர்ஸ் இருக்கு ஒருத்தருக்கு, அப்புறம் gall bladder issues, kidney issues, அப்புறம் மசில் வீக்னஸ்ஸு, நர்வஸ் வீக்னஸ்ஸு, அப்புறம் என்ன டயபெட்டிஸ்னால இது இது ஃபுட்ல நம்னஸ் வருது. இதெல்லாம் த தலையில இருந்து கீழே கால் வரைக்கும் எல்லாம் இஷ்யூஸ் தான். அவங்க எப்போ Meditation பத்தி தெரிஞ்சுக்கிட்டு குவாண்டம் சயின்ஸ் பிரின்சிபல்ஸை அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க குள்ள கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்குள்ள எல்லாமே கிளியர் ஆகி கம்ப்ளீட்டா ஆரோக்கியமாயிட்டாங்க. கம்ப்ளீட் ஹெல்த் வந்து we have that power to create. We have அது அதே நேரத்தில் we have power to destroy also. நம்ம நெகட்டிவ் திங்கிங்னால நம்ம உடம்பு கம்ப்ளீட்டா நாசனம் பண்ற பண்றோம். நம்ம பாசிட்டிவ் திங்கிங்னால அந்த நாசனமான அந்த உடம்பு மறுபடி ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண பண்ண முடியும். சில டாக்டர்ஸ் சொல்லுவாங்க, once damage is damage, it's அதெல்லாம் பொய். அது ரீசெண்டா ஒரு புக்ல படிக்கும் போது ஒரு Meditation செமினார்ல அவங்க ரீசர்ச் பண்ணுங்க, எக்ஸாக்டா எனக்கு பேர் தெரியல. அந்த புக் படிக்கும் போது தான் பார்த்தா பிரெயின்ல ஏதோ ஒரு சம் பார்ட் Meditation பண்ண பண்ண ஏதோ சம் ஒரு பார்ட் டியூமர் நினைக்கிறேன். அந்த டியூமர் வந்து வித்தின் ஒரு டூ த்ரீ வீக்ஸ்ல கம்ப்ளீட்டா கிளியர் ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ எனர்ஜி ரிசீவ் ஆகும்போது பாடியில எது எதெல்லாம் தேவையில்லையோ பாடியை ரிஜெக்ட் பண்ணிடும். அதுக்கப்புறம் அவங்க அந்த புக்ல இது மைண்ட் டு மேட்டர் புக்ல இருக்கு, நீங்க எல்லாருமே எல்லாருமே படிக்கணும். அந்த Meditation பண்ண பண்ண ஸ்டெம் செல் கவுண்ட் ஜாஸ்தி ஆயிடும். I think some ட்ரீட்மெண்ட்டுக்கு stem cell therapy பண்ணுவாங்க, ரொம்ப காஸ்ட்லி. அந்த Meditation பண்ண பண்ண அந்த ஸ்டெம் செல் பாடியில ஆட்டோமேட்டிக்கா கவுண்ட் கிரியேட் கவுண்ட் அதிகமாயிடும். பாடிக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கு. ஆனா அந்த பாடி செல்ஃப் ரிப்பேர் ஆகிறதுக்கு தேவையான சப்போர்ட் நம்மளா கொடுக்கணும். அது நம் அதை பத்தி நம்மளுக்கு தெரியல, அதை பத்தி எப்படி கொடுக்கணுன்றது கூட தெரியாம இருக்கு. அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். Meditation மூலமா வந்து ஆட்டோமேட்டிக்கா பாடியில செல்ஃப் ரிப்பேரிங் நடக்கும்போது இன்னும் தலைவலியில இந்த கேன்சர் வரைக்கும் எல்லாம் போயிடும். நடுவில் இந்த டயபெட்டிஸ் சப்பா thank you. சில பேருக்கு டயபெட்டிஸ் ரெண்டு மாசத்துல போயிடும், சில பேருக்கு வந்து ரெண்டு நாள்ல கூட போயிடும். அது வந்து எல்லாருக்குமே இது காமன் பிரிஸ்கிரிப்ஷன் கிடையாது. யாருக்கு எப்ப வேணாலும் கிளியர் ஆகலாம். அது உங்களோட ப்ராக்டிஸ், இன்டென்ஷன் ஆஃப் ப்ராக்டிஸ் பொறுத்து இருக்கு. நிறைய புக்ஸ் படிங்க, நிறைய Meditation பண்ணுங்க, நிறைய குரூப் டிஸ்கஷன்ல கலந்துக்கும், கான்ஃபிடன்ஸ் வரும். புக்ஸ் படிக்கும் போது நாலேஜ் வரும். நாலேஜ் என்றது shortcut to enlightenment. Meditation practice பண்ணும்போது அதிகமாக எனர்ஜிஸ் வரும். இந்த வரும்போது ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு உங்களுக்குள்ள மைண்ட் லெவல்ல மாற்றங்கள் நடக்கும். Emotional level, mind, mental level, spiritual லெவல்ல மாற்றங்கள் அங்கே மா சேஞ்ச் வந்தாதான், நல்லா புரிஞ்சுக்கோங்க, எமோஷனல், மென்டல் அண்ட் ஸ்பிரிச்சுவல் லெவல்ஸ்ல சேஞ்ச் வந்தாதான் பிசிக்கல் பாடியில் சேஞ்ச் வரும். சும்மா பிசிக்கல் பாடி மேல ஆயின்மெண்ட் பூசினா போகாது, கொஞ்ச நாள் சப்ரஸ் ஆகணும் ஆகும், பட் மறுபடியும் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அது பர்மனண்டா போகணும்னா அதோட ரூட் எங்கே இருக்குன்னு பாத்தீங்கன்னா எமோஷனல், மென்டல் அண்ட் ஸ்பிரிச்சுவல் பாடிஸ்ல தான் இருக்கு. அது நீங்க ரூட் மேல ஃபோக்கஸ் பண்ணுங்க, ஷூட் ஆட்டோமேட்டிக் செத்து போயிடும். ஒரு செடின்னு கட் பண்ணணும்னா சும்மா பிரான்ச்சஸ் லீவ்ஸ் கட் பண்ணா போதாது, அந்த ரூட் கட் பண்ணுங்க, செடி ஆட்டோமேட்டிக் செத்து போயிடும். அந்த அதிகமான எனர்ஜி ரிசீவ் பண்ணும்போது உடம்புல Meditation மூலமா அப்போதான் ஆஹ் ஆஹ் தேவையில்லாத விஷயம் நம்ம கிட்டேருந்து விலகி போயிடும். சிம்பிள். ஸோ நம்ம ஆனா இன்னொன்னு என்னன்னா, இந்த ஃபீல்ட்ல one positive thought is equal to one million negative thoughts. அவ்வளோ பவர் நெகட்டிவ் தாட்ஸ்க்கு பவர் ரொம்ப ரொம்ப கம்மி. பத்து லட்சம் நெகட்டிவ் தாட்டோட பவர் is equal to ஒரு பாசிட்டிவ் தாட். ஸோ ஒரு பாசிட்டிவ் நம்ம நிறைய நிறைய நினைக்கும் போது, பாசிட்டிவ் சம்பந்தப்பட்ட ஆக்டிவிட்டிஸ் பண்ணும்போது இந்த உலகமே மாறிடும். நிறைய பாசிட்டிவ் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் கூட பண்ணியிருக்காங்க. இப்போ சென்னை சிட்டி பாப்புலேஷன் இருக்கு, அதுல ஒரு பர்சன்ட் எடுங்க, ஒரு பர்சன்ட் அதுக்கு ஸ்கொயர் ரூட் பண்ணுங்க, அது எவ்வளவு வேல்யூ வருமோ அத்தனை மக்கள் ஒரு குரூப்பா சேர்ந்துட்டு டெய்லி ஒரு ஒன் ஹவர் Meditation பண்ணாலே சென்னை சிட்டில இருக்கிற கிரைம் ரேட்டே குறையும். ஓகே, இன்னும் இன்னும் வேற விதத்துல சொல்றேன், don't hurt anybody, don't allow anybody to hurt you. இது மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். எந்த ரூலும் ரெகுலேஷன் எதுவுமே நீங்க ஃபாலோ பண்ண தேவையில்லை. உங்களுக்கு நீங்க எப்போ உண்மையா இருக்கிறீங்களோ அப்போ நீங்க எல்லார்கிட்ட நீங்க உண்மை.